பிரதமர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒரு கோணத்தில் பார்த்தா சமூகத்தில் ஒரு அமைதி வேண்டும், சமூக அமைதியை சீர்குலைப்பவர்களுக்கு எதிரான கருத்தாக பார்க்கப்படும். இன்னொரு கோணத்தில் பார்த்தால் சமூக நீதி அரசியலை கையில் எடுக்கக்கூடிய நேரத்தில் அதை வீக்கன் பண்ணுறதுக்கான முயற்சியோ அப்படின்னு சந்தேகப்பட தோணும். பிரதமருடைய இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரதமருடைய அந்த பேச்சை நானும் கேட்டேன். அது முழுக்க முழுக்க நேர்மையற்ற ஒரு பத்தாம் பசலித்தனமான ஒரு நிலைப்பாடு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு சாதிய அமைப்பில் நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சி, அரசியல் கட்சி. இவர்களுடைய பேரண்ட் பாடி RSS என்பது அந்த சாதிய அமைப்பை ஊக்குவிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்களுடைய சனாதனம், வர்ணாசிரம தர்மம் எல்லாமே இந்த சாதிய அடிப்படையிலான ஆனவை. சாதிக்கு எதிராக பிரதமர் இவ்வளவு உண்மையாக உணர்வுபூர்வமாக சிந்திக்கிறார் என்றால் நாளையே நாடாளுமன்றத்தை கூட்டி இந்த சாதிய அமைப்புகளெல்லாம் நாங்கள் தடை செய்கிறோம், சாதியை பற்றி யாரும் பேசக்கூடாது, இந்த மனுஸ்மிருதி போன்ற நூல்களெல்லாம் தவறானவை, தீங்கானவை, சாதிய அடிப்படையிலான ஏற்பாடுகளை இருக்கக்கூடாது, காஞ்சி காமகோடி பீடாதிபதி உள்ளிட்ட பல்வேறு இந்து மத அமைப்புகள் நடத்துகிற வேத பாடசாலைகளில் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் சேருவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது, எல்லா சாதியினரும் அங்கே சேரலாம், எல்லா சாதிகளை சார்ந்தவர்களும் அர்ச்சகர்களாகலாம், அங்கே தீண்டாமை, அணுகாமை, காணாமை போன்ற செயல்களை இருக்கக்கூடாது என்றெல்லாம் அவர் ஒரு சட்டம் இயற்றலாம். அப்படி செய்வதற்கு அவர் தயாராக இல்லை. RSS அமைப்பு தொடங்கப்பட்ட போது 1925ஆம் ஆண்டு கேசவ் பாலிராம் ஹெட்கேவார் என்பவர் முதல் ஷாக்காவை நடத்துகிறார். பீகார் மகாராஷ்டிரா மாநிலம் கோல்ஹாப்பூர் என்கிற ஒரு ஊரிலே. அங்கே உள்ள கோவிலுக்கு சென்று அவர்கள் அந்த ஷாக்காவை பயிற்சியை நடத்துவதற்கு போனபோது அந்த கோவில் அர்ச்சகர்கள் தலித் மக்கள் உள்ளே வரக்கூடாது என்று தடுக்கிறார்கள். கேசவ் பாலிராம் ஹெட்கேவார் இல்லை, இந்துக்கள் எல்லோரும் ஒரே அமைப்பினர், நாங்கள் சாதிய பிரிவுகளை பார்ப்பதில்லை, அத்தனை பேரையும் உள்ளே அனுமதியுங்கள் என்று அவர் சொல்லவில்லை, போராட்டம் நடத்தவில்லை, அந்த ஏற்பாட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. மாறாக திருட்டுத்தனமாக என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் இந்த கோவிலுக்குள் வரமாட்டோம், இந்த அமைப்பை நாங்கள் ஏற்க முடியாது என்று அத்தனை பேரையும் வெளியே கொண்டு வந்து விடுகிறார். சவர்க்கருடைய எழுத்துக்களை, சிந்தனைகளை நாம் பார்த்தால் தெரியும், சனாதனிகள் சாதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் சனாதனிகள் ஏற்றுக்கொள்ளும் வரை நாங்கள் அந்த ஏற்பாட்டை நாங்கள் கேள்விக்குள்ளாக்க மாட்டோம் என்று சொல்கிறார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். தலித் மக்களுக்கு ஆதரவாக மனமுருகி நெஞ்சுருகி பேசுவார். ஆனால் ஒரு கோவிலுக்குள் நுழைவு என்ற பிரச்சனை வரும்போது அந்த கோவிலினுடைய ஆகம விதிகள், சம்பிரதாயங்களை நாங்கள் மறுதளிக்கக்கூடாது என்று பேசுவார். இந்த ஜாதிக்கு பின்னால் இருப்பது நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்ட்ரக்சர், அந்த வாய்ப்புகள் கட்டமைப்பு, அதுதான் முக்கியம். இன்றைக்கு சாதி அடிப்படையில் தான் ஒருவருக்கு கல்வி கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறது, வருமானம் அமைகிறது, வாழ்க்கையில் பாதுகாப்பு கிடைக்கிறது. ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு குடும்பத்தினுடைய முன்னேற்றம் சாதி அடிப்படையில் தான் அமைகிறது. வேறு 3 விழுக்காடு உள்ள உயர் சாதியினர் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மட்டங்களிலும் அனைத்து துறைகளிலும் கோலோச்சுவதற்கு காரணம் இந்த சாதி அமைப்பு. அவர்கள்தான் சாதி மறுப்பாளர்களாகவும் தங்களை சித்தரிக்கிறார்கள். சாதி அடிப்படையில் நாங்கள் வரவில்லை, எங்களுடைய அறிவினால், எங்களுடைய ஆற்றலால், எங்களுடைய அனுபவத்தால் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறவர்கள் இந்த சாதிய அமைப்பின் அடிப்படையில் வழங்கப்படுகிற இடஒதுக்கீடை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு என்கிற ஒரு பிரச்சனையை இப்போது எதிர்க்கட்சிகள் எடுத்து பேசுவதால், மக்கள் மத்தியில் அதற்கான விவாதத்தை உருவாக்குவதால் இன்றைக்கு பிரதமர் மட்டுமல்ல, அந்த ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சி, RSS, Vishwa Hindu Parishad, Bajrang Dal போன்ற அனைத்து அமைப்புகளும் இன்றைக்கு தங்களுடைய தன்னிலையை இழக்கிறார்கள். காரணம், இவர்களுக்கு மிகப்பெரிய அச்சம், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் இவர்களுடைய அரசியல் அம்பலப்பட்டு போகும். ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான பிரதிநிதியாக தங்களை வர்ணிக்கிறவர்கள் இந்த இந்து சமூகத்துக்குள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு மிக மோசமான கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள், வாய்ப்பு இழப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்திவிடக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். எஸ்சி பிரிவினர் கிராமங்களில் வசிக்கிறார்களாம், எஸ்டி பிரிவினர் கிராமங்களில் வசிக்கிறார்களாம், ஓபிசி பிரிவினர் கிராமங்களில் வசிக்கிறார்களாம், நகர்ப்புறங்களில் வசிப்பதை பற்றி ஒரு வாய் திறக்கவில்லை. இப்படி மேம்போக்காக பேசியே மக்களை மடைமாற்றம் செய்வது, அரசியலை திசை திருப்புவதுதான் பிரதமருடைய நோக்கமாக இருக்கிறது.
திரு உதயகுமார், உங்களுடைய முதல் பாயிண்ட் வந்து ஜாதி என்கிற ஒரு அமைப்புக்கு ஏற்பாட்டுக்கு எதிரான கருத்து bjp RSSக்கு இல்லை. இன்னொன்று, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அனைத்து சாதியினருக்குமான அதிகார பகிர்வு என்பதை மடைமாற்றுவதற்காக இந்த ஜாதி அரசியல் மூலமாக அமைதியை சீர்குலைக்க பார்க்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க.
நிச்சயமாக இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.